உன் முடிவு என்ன ஐயா? சொல்லு.
எழுந்திரப்பா.
சாமி, நீங்க
பாம்பாட்டி சித்தர் என்று என்னை சொல்வார்கள். ஒரு நாள் வெள்ளியங்கிரி சென்று சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு போகமாமுனிவர் அழைப்பிற்கிணங்க பழனியாண்டவனை தரிசிக்க இந்த மருதமலை வழியாக வந்து கொண்டிருந்தேன்.
முருகா, தாகம் அதிகமாகிவிட்டதப்பா, எனக்கு தாகம் அதிகமாகிவிட்டது, நான் மறந்து விட்டது. முருகா, என்ன செய்வேன்? நீர், தண்ணீர், தண்ணீர் முருகா. முருகையா, எங்கு தேடியும் தண்ணீர் கிடைக்கவில்லை அப்பா. சகல ரோகத்தையும் தீர்க்க இந்த மலையில் எத்தனை மூலிகைகள் இருந்தும் என் தாகத்தை தீர்க்க ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லையே அப்பா. முருகையா, முருகா, என்ன செய்வேன் முருகா? என்னால் நடக்க கூட முடியவில்லை அப்பா, கால்கள் தடுமாறுகிறது. உன்னை காண வேண்டும் என்று.
முருகா, முருகா, நான் மயங்கி கீழே விழுந்த போது நீரட்டு கிடந்த இந்த இடத்தில் எப்படி அப்பா நீர் வந்தது? எப்படி நீர் வந்தது? முருகா, முருகா, உன்னை என் நெஞ்சிலே நினைத்த மாத்திரத்தில் என் தாகத்தை தீர்ப்பதற்காக நீரை உறிஞ்சும் வேரிலிருந்து நீரை கொடுத்த உன் பெருமையை தெரிந்து கொண்டேன் முருகா, உன் பெருமையை தெரிந்து கொண்டேன்.
இந்த மருதமலையின் மகத்துவத்தை புரிந்து கொண்டேன் முருகா, புரிந்து கொண்டேன். இங்கிருந்து போகவே மாட்டேன், இங்கிருந்து போகவே மாட்டேன். அன்று முதல் நான் இங்கேயே தங்கினேன். நான் அறிந்த இந்த மருதமலையின் மகத்துவத்தையும் பெருமையையும் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அறிய வேண்டும் என்பதற்காக போகமாமுனிவர் பழனியில் முருகன் சிலை அமைத்தது போல இந்த சிலையை இங்கே நான் அமைத்தேன். என் தாகத்தை தீர்த்த அந்த ஜலத்தையும் அந்த ஜலத்தை தந்த இந்த மருத மரத்தையும் இணைத்து என் தெய்வத்திற்கு மருதாச்சலம் என்று பெயரையும் வைத்தேன். இந்த மருதமலை மீது குடிகொண்டிருக்கும் மருதாச்சல மூர்த்தியை உண்மையோடு யார் எதை நேசித்து வந்தாலும் அவர் வேண்டியதை எல்லாம் வேண்டியபடியே கொடுப்பார். தீராத வினைகளையும் தீர்ப்பான். அவனே கதியென்று வருவோர்களுக்கு கவலைகளை தீர்ப்பான், இன்பங்களை சேர்ப்பான் என்ற உண்மையை இந்த உலகத்தவர்களுக்கெல்லாம் எடுத்து உரைத்து உணர்த்துவதற்குள் ஆண்டவன் என்னை அழைத்துக் கொண்டான். நான் தொடங்கி வைத்த இந்த பணியை நீ செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இறைவன் உன்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறான். மருதாச்சலமூர்த்தியே, அவனையே நீ பாடு, அவனையே நீ பாடு, அவனையே நீ பாடு.
சாமி பாடுறேன், பாடுறேன் சாமி, பாடுறேன் சாமி, நான் பாடுறேன் சாமி, பாடுறேன் சாமி, பாடுறேன் சாமி. கனவா, கனவா? மருதமலை ஆண்டவனே, உன் முடிவை நீ சொல்லிட்டேன். போறேப்பா, போறேன்.